நுண்ணீர் பாசன திட்டத்திற்கு சிறு குறு விவசாயிகளுக்கு நூறு சதவீத மானியம், கலெக்டர் தகவல். அதாவது நுண்ணீர் பாசன முறையை பின்பற்றி நிலத்தடி நீரை திறம்பட பயன்படுத்தி அதிக பரப்பை சாகுபடிக்கு கொண்டு வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு ஆயிரத்தி அறுநூறு ஹெக்டோ பொருள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டத்தில் நிலத்தடி நீர் அதிகம் உறிஞ்சப்பட்ட அதிவேகமாக நீர்மட்டம் குறைந்து வரும் குறு வட்டங்களில் சாகுபடி பரப்பளவு குறைந்துள்ளது. நுண்ணீர் பாசன முறையை பயன்பற்றி நிலத்தடி நீரை திறம்பட பயன்படுத்தி அதிக பரப்பை சாகுபடிக்கு கொண்டு வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு ஆயிரத்தி அறுநூறு ஹெக்டோ பொருள் இலக்கு மற்றும் நிதி ரூபாய் பதினோரு கோடியே இருபது லட்சம் இலக்கு பெறப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் சிறு குறு விவசாயிகளுக்கு நூறு சதவீத மானியமும் இதர விவசாயிகளுக்கு எழுபத்தி ஐந்து சதவீத மானியமும் வழங்கப்படுகிறது. சிறு குறு விவசாயிகள் ஒரு ஏக்கர் முதல் அதிகபட்சமாக ஐந்து ஏக்கர் வரையும், இதர விவசாயிகள் அதிகபட்சம் பனிரெண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் வரையும் சொட்டு நீர் பாசனம் அமைத்து பயன்பெறலாம். இந்த திட்டத்தில் பயன்பெற விரும்பும் விவசாயிகள் கணினி, சிட்டா, அடங்கல், குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், நில வரைபடம், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் மூன்று மற்றும் வட்டாட்சியரிடமிருந்து பெறப்பட்ட சிறு குறு விவசாயி சான்று, மண் மற்றும் நீர் பரிசோதனை அட்டை ஆகியவற்றை T N agriculture dot T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்ய வேண்டும். மேலும் விவரங்களுக்கு வட்டார வேளாண் விரிவாக்க மையத்தில் உள்ள வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குநர்கள் அலுவலகங்களை தொடர்பு கொண்டு ஆவணங்களை சமர்ப்பித்து மானியத்தில் சொட்டு நீர் பாசனம் அமைத்து பயன்பெற கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேற்கண்ட தகவலை திருச்சி மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.